அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, குரு பெயர்ச்சி பலன்கள் செப்டம்பர் 11, 2017 அக்டோபர் 11, 2018 வரை. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா குரு பகவான் வந்து 4 மற்றும் 7க்கு அதிபதியாக வராரு. அவர் பார்த்திங்கன்னா இப்போது 2ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடம், 8ஆம் இடம், 10ஆம் இடம், அதாவது 6ஆம் இடம்னு சொல்லக்கூடிய எதிரி, நோய், கடன் ஸ்தானத்தையும், 8ஆம் இடம்னு சொல்லக்கூடிய ஆயுள், துரதிருஷ்டம், பாதகஸ்தானத்தையும், 10வது இடம்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தையும் பார்க்கறது. அவ்வளவா இது நல்ல பலனை வந்துட்டு கொடுக்குறதா இல்லை இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும். அதாவது 4 மற்றும் 7ஆம் ஆதிபத்தியம், உயர்கல்வி, வீடு, வாகன யோகம் மற்றும் கலத்திர ஸ்தானம்னு சொல்லக்கூடிய 7வது பாவம், நண்பர்கள் ஸ்தானம், அந்த ஆதிபத்தியத்துக்கு அதிபதியாக வர குரு பகவான் வந்துட்டு 2வது இடத்துல உட்கார்றாரு. அதனால் பார்த்திங்கன்னா வீடு கட்டுறதுக்கு மற்றும் கூட்டு தொழில் பண்ணுறவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தி வந்துட்டு செலவுகள் இருக்கும். ஆனால் செலவுகள்ங்கிறது உங்கள் கையிலேருந்து நீங்கள் போட மாட்டீங்க. ஏதாச்சும் கடனாக வாங்குறதோ இல்லை உங்கள் ரிலேஷனில் யாராச்சும் உங்களுக்கு அமௌண்ட் கொடுக்குறதோ இல்லை குடும்பத்து மூலியமாக உங்களுக்கு அமௌண்ட்டு வந்து அது மூலியமாக நீங்கள் வீடு கட்டுறது இல்லை தொழில் தொடங்குறது இல்லை ஒரு வாகனங்கள் வாங்குறது, இந்த மாதிரியான செயல்பாடுகள்லாம் அந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு கொடுக்கும் வந்துட்டு. சரி, 6வது இடத்த பார்க்குறது வந்துட்டு பார்த்திங்கன்னா வாங்குகிற வண்டி இல்லை வந்துட்டு கட்டுற வீட்டுனால கடன் ஏற்படும் வந்துட்டு இந்த ஒரு வருஷங்கிறது வந்துட்டு. அது மட்டும் இல்லாமல் வாங்கின வண்டி அந்த மாதிரியான விஷயங்களை 8வது இடத்த பார்க்குறது விட்டு கொஞ்சம் வண்டிக்கு செலவு வைக்கிறது, கொஞ்சம் வாகனத்துலலாம் போகும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்துட்டு போகணும். இந்த மாதிரியான செயல்பாடுகள்லாம் இருக்குது. மற்றும் 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்குறதுங்கிறது ரொம்பவும் நல்லது. அதாவது வேலை கிடைக்காத அலைஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா இந்த குரு பெயர்ச்சியில் வந்துட்டு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அந்த லெவலுக்கு வந்துட்டு ஊதியத்தை நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் வேலைங்கிறது நீங்கள் வந்துட்டு இந்த லாபம், அதாவது இவ்வளோ எனக்கு இவ்வளோ சம்பளம் கொடுத்தா தான் நான் வேலைக்கு போவேன், இந்த செயல்பாடுகள்லாம் நீங்கள் சொல்லாமல் எந்த வேலை கிடைச்சாலும் சட்டுன்னு எடுத்துக்கோங்க. அப்படி கிடைக்கிற வேலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்பவும் கஷ்டப்பட்டு கொஞ்சம் பண்ணுற மாதிரியான சூழ்நிலைகள் தான் ஏற்படுத்தும் வந்துட்டு. அதனால் அதை பார்த்துக்கோங்க. மற்றும் பார்த்திங்கன்னா நண்பர்கள் ஸ்தானம் ரொம்பவும் பலமாக இருக்கிறதுனால ஃப்ரெண்ட்ஸு மூலயமா வந்துட்டு ஜாப்பு கிடைக்கிறது, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் மூலயமா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு தொழில் ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரியான செயல்பாடுகள் எல்லாமே வந்துட்டு ரொம்பவும் பாசிட்டிவாக இருக்குது கன்னிராசியை பொறுத்த வரைக்கும்.
மற்றும் தனஸ்தானம், குடும்பஸ்தானம், நேத்திரஸ்தானம், அதாவது சில பேர் கொஞ்சம் கண்ணில் கொஞ்சம் ப்ராப்ளம் வரும் வந்துட்டு குடும்பத்துக்குள்ளே அப்பப்போ லைட்டாக சண்டை சச்சரவு வந்துட்டு போகும். அதெல்லாம் ஆனால் பெரிய லெவலில் இருக்காது, அதெல்லாம் சட்டுன்னு உங்களுக்கு முடிஞ்சிரும் வந்துட்டு. பணப்புழக்கங்கிறது ரொட்டேஷனாக கையில் இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் நீங்கள் அதை சேர்த்து வைக்கணும்னு நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா சேர்க்க முடியாது, கண்டிப்பாக செலவு ஆகிக்கிட்டே இருக்கும். பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் டாக்டர் செலவு, ஏன்னா ஆறாவது இடத்தை பார்க்குறது விட்டு கொஞ்சம் எதிரி நோய் ஸ்தானம் அப்படின்னு கொஞ்சம் கோர்ட்டு வழக்குன்னு அலைஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தி செலவழித்து விடுறது, கொஞ்சம் வாய்தா மேலே வாய்தாவாக போயிட்டுருக்கிறது. ஏன்னா அந்த மாதிரியான சில செயல்பாடுகள் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு கொஞ்சம் பாதகமான அமைப்பாக தான் உங்களுக்கு இருக்கும். ஜாஸ்தி வந்து நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி நீங்கள் ஜாஸ்தி செலவு பண்ணல அப்படின்னா உங்களுக்கு பாதகமான அமைப்பு ஏற்படுத்தும். கையில் கேஷ் வச்சுக்காமல் வந்துட்டு கண்டினியூஸாக ரொட்டேஷனில் வச்சுக்கிட்டு இருக்கிறதுங்கிறது இந்த குரு பயிற்சிக்கு உங்களுக்கு நல்லதாக இருக்கும் வந்துட்டு. மற்றும் அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா வந்து 8ஆம் இடம்னு சொல்லக்கூடியது ஒருத்தரோட துரதிருஷ்டத்தை குறிக்கிறது. அதாவது 6 8ங்கிறத குரு வந்துட்டு பார்க்கக்கூடாது. பார்த்துச்சுன்னா பாதகமான ஸ்தானங்கள். ஏன்னா 6 8ங்கிறது வந்துட்டு அடி வாங்குச்சுன்னா தான் ஜாதகத்தில் நல்லாயிருக்கும். அதை குரு பார்க்கும்போது அது நல்லா ஆகிடும் வந்துட்டு. அந்த 6 8 ஸ்தானங்கள் வந்துட்டு குரு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஜாஸ்தி இந்த எதிரிகள் வந்துட்டு கண்ணுக்கு தெரியாத எதிரி கொஞ்சம் ஜாஸ்தி உருவாகிறது. நீங்கள் அவனுக்கு நல்லது தான் செய்வீங்க, ஆனால் அவங்கள அவன் எதிரியாக பார்ப்பான் வந்துட்டு. அந்த மாதிரியான சில செயல்பாடுகள்லாம் இருக்கும். உங்களுக்கே தெரியாமல் உங்கள் காலை வாரி விடுறது, கொஞ்சம் ஜாஸ்தி மருத்துவ செலவு வைக்கிறது. உங்களுக்கு உடம்புக்கு ஒன்றுமே இல்லைனாலும் வந்துட்டு ஏதாச்சும் டாக்டருக்கிட்ட செலவு வைக்கிற மாதிரியான சூழ்நிலை ஏற்படுத்தும். இல்லை நான் எதுவும் செலவு பண்ண மாட்டேன் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி தான் உங்களுக்கு நோய் ஏற்படுத்தும். ஆனால் பெரிய லெவலில் தாக்குதலுங்கிறது வந்துட்டு இருக்காது. பட் அதனால் எந்த ஒரு உடம்புக்கு சரியில்லைனாலும் பெரிய லெவலில் இருக்காது. அதனால் ஏன்னா ஆயில் வந்துட்டு ஆயில் சார்ந்த குரு பார்க்கறதுனால ரொம்பவும் கெட்டியாக இருக்குது ஆயில் வந்துட்டு. அதனால் அதை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் வீண் அலைச்சல், இல்லை ஒரு 4 தடவை நடந்தால் தான் சில விஷயங்கள் வந்துட்டு நடக்கும் வந்துட்டு அந்த மாதிரியான செயல்பாடுகள் எல்லாமே கொடுக்கும். கொஞ்சம் தொழில் பொறுத்த வரைக்கும் இல்லை ஜாஸ்தி லாபத்தை எதிர்பார்க்க முடியாது. ஆனால் கைக்கு நீங்கள் தேவை, நீங்கள் பணம் தேவை அப்படின்னு நிற்கும் போது யாராச்சும் கொண்டு வந்து உங்கள் பாக்கெட்டில் வச்சுட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இந்த குரு பயிற்சியில் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இந்த டிசம்பர் மாதம் தாண்டின உடனே பார்த்தீங்கன்னா சனியோட 10வது பார்வை கன்னிராசி மேலே விழுது. அதுவும் கொஞ்சம் பாதகமான பலன் தான். ஏன்னா சனியோட பார்வைங்கிறது 10வது பார்வைங்கிறது கன்னிராசி மேலே விழுவுறது விட்டு கொஞ்சம் மன ரீதியான போராட்டங்கள் இதெல்லாம் கொஞ்சம் இருக்கும் வந்து. கொஞ்சம் ராகு கேதுங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் சாதகமான நிலையில் இருக்கிறத தொட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிர்ஷ்டமாக டக்குன்னு உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஜாப் கிடைக்கிறது, இல்லை டக்குன்னு ஒரு லாபம், ஒரு நீங்கள் எதிர்பார்க்கவே மாட்டீங்க டக்குன்னு உங்களுக்கு ஒரு அமௌண்ட்டு கிடைக்கும்ன்ட்டு அந்த மாதிரியான செயல்பாடுகள் எல்லாமே இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு நடக்கும் வந்து. மற்றும் சனி பெயர்ச்சி மற்றும் ராகு கேது பெயர்ச்சி பலன்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் புதன் ஆதிபத்தியம் இருக்கிறத விட்டு நீங்கள் பெருசாக நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா புதன் வந்துட்டு மாதம் மாதம் மாறிட்டே இருக்கிறத தொட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எப்பேற்பட்ட சிக்கலான சூழ்நிலையில் நீங்கள் நின்னாலும் அதை தப்பிக்கிறதுக்கான வழிமுறையை சட்டுன்னு புதன் கொடுத்து உங்களை தப்பிக்க வச்சிருவார். 1000 மேகம் உங்களை சூழ்ந்திருந்தாலும் டக்குன்னு ஒரு ஒளிக்கதிர் வந்துட்டு உங்க மேலே பட்டு நீங்கள் எஸ்கேப் ஆகுற மாதிரி தான். ஒரு டார்ச் மாதிரி, டார்ச் லைட் மாதிரி உங்களுக்கு புதன் கையிலே இருக்காரு. அதனால கவலையப்படாதீங்க. உங்கள் ராசியோட அதிபதியே புதன் பகவான் தான். அதனால விஷ்ணு வழிபாடு, கொஞ்சம் விஷ்ணு கோயிலுக்கு போகிறது, அந்த மாதிரியான சில செயல்பாடுகள். சனிக்கிழமை ஆனால் கொஞ்சம் விரதம் இருக்கிறது, கொஞ்சம் நான்வெஜ் சாப்பிடாம கொஞ்சம் விரதம் இருக்கிறது, இந்த மாதிரியான செயல்பாடுகள்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா பெரிய லெவலில் பாதிப்பு ஏற்படுத்தாது. ஏன்னா மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், புதன், சுக்கிரன் வந்துட்டு மூணுமே பார்த்திங்கன்னா திருமாலோட அம்சம். அந்த மூணு கிரகமும் வந்து பார்த்திங்கன்னா மாதம் மாதம் ரொட்டேஷனில் இருந்துகிட்டே இருக்கிறதுட்டு எப்படியும் உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான சூழ்நிலை ஏதாச்சும் ஒரு கிரகம் இருந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும் வந்து. அதாவது எது உங்களை சூழ்நிலைனாலும் இந்த மூணு கிரகங்களும் உங்களை கண்டிப்பாக காப்பாற்றும். அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. மற்றும் வார ராசி பலன்கள், மாத ராசி பலன்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.